ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் டாக்டர் சிவசக்திவேல் சுந்தரேசன். எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடித்தேன். என்னோடய முடிக்கிற இயர் ஆஃப் பாசிங் பார்த்தீங்கன்னா 2014. 2014க்கு அப்புறம் ஒரு 3 மாதம் கேப் வந்து வீட்டில் சும்மா தான் இருந்தேன். வீட்டில் அப்பா கூட வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு கொல்லை வேலைலாம் பார்த்துருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் கழித்து ஒரு ஜாபுக்கு போனேன். இன்ஜினியர் படித்த ஜாப் எனக்கு கிடைக்கல. ஸோ எல்லா வேலையும் பார்த்தேன், இன்க்ளூடிங் கூட்டுறது பெருக்கிற வேலை கூட நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் ஒரு 2 இயர்ஸ் வந்து அந்த கம்பெனியில் ரன் பண்ணிவிட்டு என்னோடய கரியரை க்ரோத் பண்ணிவிட்டு அதன் மூலிமா இன்னொரு கம்பெனிக்கு போய் வேலை பார்த்தேன். அங்கே வந்து இங்கே வேலை பார்த்து கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததால் அந்த கம்பெனியில் என்னென்ன பண்ணால் எனக்கு தோதாக இருக்கும், எப்படிலாம் அவங்கள வந்து என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி அவங்க எப்படி பேச வைக்கலாம், எல்லாமே பிளான் பண்ணி இது பண்ண ஒர்க் பண்ணேன். அதே மாதிரி அந்த கம்பெனியில் நல்லா அச்சீவ்மெண்ட்டை எடுத்து கொடுத்தேன். அந்த அச்சீவ்மெண்ட்லாம் பார்த்து எல்லாமே என்னை பாராட்டினாங்க. அந்த கம்பெனியில் ஒரு 3 இயர்ஸ் வந்து ஒர்க் பண்ணேன். ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ள நம்மளுக்கான பின்னாடி திரும்பி பார்க்கல எனக்கான சேவிங்ஸ் எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். அதுக்கப்புறம் இன்பிட்வீனில் எங்கள் அம்மா வந்து இறந்து போயிட்டாங்க. ஸோ அந்த வலி என்னால் தாங்க முடியல. என்ன பண்ணலாம், அடுத்த ஆல்டர்னேட் யோசித்தேன். இன்னும் நம்ம அப்பா தான் இருக்காங்க, அப்பா எப்படியா நல்லா பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு கடினமாக உழைக்க ஆரம்பித்தேன். என்ன தான் உழைச்சாலும் ஒரு எனக்குள்ளே ஒரு க்ரோத் வந்து எப்பயுமே கிடைக்கல. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன்னா, ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம் ஒரு ஐடியா வந்துச்சு. அந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கலான்ட்டு பார்க்கக்குள்ள எங்கள் அப்பா அந்த டைமில் அப்பா இறந்துட்டாங்க. ஸோ 2 பேருமே இறந்தாலே எனக்கு சப்போர்ட்டுன்னு வந்து எங்கள் அக்காங்க தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் கொஞ்சமாக என்னோடய ஜாப் வந்து கண்டினியூ பண்ணிவிட்டு அதில் மாதம் மாதம் கொஞ்சம் அமௌண்ட்டை சேவிங்ஸ் பண்ணேன். சேவிங்ஸ் பண்ணி அந்த அமௌண்ட்டை வச்சு இப்போ ஒரு பிஸ்னஸ் ஒன்று ஆரம்பித்தேன். அது வந்து கேதார் ஸ்போர்ட்ஸ் ஷாப் ஒன்று ஜெயங்கொண்டத்தில் ஆரம்பித்தேன். ஆரம்பித்த உடனே அதில் வந்து கொஞ்சம் க்ரோத் வர ஆரம்பிச்சிது. எனக்கு பிஸ்னஸ் க்ரோத் வந்தாலும் எனக்குள்ளே இருந்த எங்கள் அப்பா அம்மா இழந்த வலி வந்து என்னால் தாங்கிக்க முடியல. அந்த வலிகளை வந்து நான் கவிதை வரிகளாக மாற்றி கின்னஸ் புத்தகத்துக்கு அனுப்புனேன். என்னோடய வலிகளை உணர்ந்த அவங்க வந்து 13,000 கவிதைகள் கலெக்ட் பண்ணதில் என்னோடய கவிதை சேர்த்து எடுத்தாங்க. அது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. ஆனால் அந்த சந்தோஷத்தை பார்க்க எங்கள் அப்பா அம்மா என் கூட இல்லாமல் நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அப்பா அம்மா இல்லாத கஷ்டம் வந்து இல்லாதவங்களுக்கு தான் அதோட அருமை புரியும். இருக்கக்குள்ள அவங்கள வந்து ஒரு மனுஷனாக கூட நம்ம மதிக்கிறதில்ல. ஆனால் இறந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து கடவுளாக நினச்சி கும்பிட்டுட்டு இருக்கோம். நம்ம வந்து இருக்கிற வரைக்கும் இருக்கவங்கள வந்து நல்லபடியாக பார்த்துப்போம். அன்பு கொடுத்தோன்னா அன்பு இன்னும் இன்னும் பெருகிட்டு தான் இருக்கும். அது நம்ம அப்பா அம்மா கொடுக்கக்குள்ள அது இன்னும் டபுள் ட்ரிபிளாக வருமே தவிர அது குறையாது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் அப்பா அம்மா வந்து யாரும் காயப்படுத்தாதீங்க, கஷ்டப்படுத்தாதீங்க. அவங்களோட வலிகளை புரிஞ்சிக்கோங்க, அவங்களோட வாழ்க்கையை தெரிஞ்சுக்கோங்க. எனக்குள்ளே பல வலிகள் இருந்தாலும் என்னை நானே மெருகேற்றிக்கிட்டு பல விருதுகளை வந்து வாங்கினேன். அதில் வந்து பன்முகத்திறனால விருது, சிறந்த நடிகன் விருது, பெஸ்ட்டு அசிஸ்டன்ட் டைரக்டர் விருது, இது போல் பல விருதுகள் வாங்கினேன். என்னோட ஒரு கனவான கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டையும் நான் அச்சீவ் பண்ணேன் என்னோடய கவிதைகள் மூலயமா. இதை வந்து நான் எதுக்கு உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, உங்களாலேயும் முடியும். ஒரு வலி வந்துச்சுன்னா அந்த வலியை வந்து ஓரம் வச்சுட்டு அதை ஏதாவது ஒரு வழியில் வந்து நீங்கள் பயணித்து அதை வந்து சக்ஸஸ் பண்ணுங்கள். நமக்கு வந்து மோட்டிவேஷன் வந்து ஒன்றா தான் இருக்கணும். நம்ம சக்ஸஸ் ஆகணும். சக்ஸஸ் ஆகிறதுக்கு வந்து நேர்மையாக பண்ணணும். அவ்வளோதான் நம்மளோட மோட்டிவேஷனாக இருக்கணும். நான் பல விருதுகள் வாங்கியிருந்தாலும் தங்கதமிழ் விருதுல என்னை தேர்வு செஞ்சது ரொம்ப நன்றி. இதை வாங்குறதுக்கு நான் ரொம்ப ஆவலாக இருக்கேன். இது வந்து என் வாழ்க்கையில் கிடைச்ச இன்னொரு பெரிய அச்சீவ்மெண்ட்டை தான் நான் நினைக்கிறேன்.